வாகனங்கள் கொடுப்பதில் பெரிய தடை இருக்கிறது. ஏன்னா ஆளுங்கட்சியின் மிரட்டலால் எங்களுடைய வாகனங்கள் கொடுப்பதில் பெரிய தடை இருக்கிறது. ஸோ அதெல்லாம் தாண்டி எங்களுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆங்காங்கே அவருடைய வாகனங்களை மூலம் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். நிகழ்ச்சியிலும் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. அதாவது இதான் முதல் முறையாக குழாய் பதிக்கப்பட்டு தண்ணீர் வந்து குடி தண்ணீர் கொடுக்கப்படுகிறது. ஏன்னா அஞ்சு மணி நேரம் அது ஆறு மணி நேரத்துக்கு மேலே நிகழ்ச்சி அரங்கில் இருக்க வேண்டியிருக்கும். இவ்வளவு பெரிய கூட்டத்தின் நடுவே வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ அதனால எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் வந்து இங்கே வருகை புரியும் மக்களுக்கு, தொண்டர்களுக்கு எந்தவித இடையூறும் இருக்கக்கூடாது. அடிப்படை வசதிகள் கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ உதவிகளும் செய்யப்பட வேண்டும். அதுக்காக கிட்டத்தட்ட பத்து ஒவ்வொரு பக்கம் ரெண்டு பக்கம் பத்து பிளஸ் பத்து இருபது மினி கிளினிக் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அறுநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பிளஸ் அவங்களுடைய மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் எல்லாம் இருப்பாங்க. நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் தயாராக இருக்கிறது. இது போக எங்களுடைய தலைவரின் உத்தரவுப்படி அவங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகள், சுகாதாரங்கள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக இது ஒரு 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 வெற்றி மாநாடாக, மதுரை மாநாடு பேர் சொல்லும் மாநாடாக, இப்படி ஒரு மாநாடு இதுவரை இந்தியாவில் யாரும் நடத்தியதில்லை. இப்படி ஒரு கூட்டம் இதுவரை எங்கள் தலைவரை தவிர வேறு எந்த தலைவருக்கும் கூடியதில்லை என்பதை எடுத்துக்கா சொல் சொல்லுக்கேற்ப இந்த மாநாடு இருக்கும். இந்த மாநாடு போல் இதுவரை இனிமேல் எங்கள் தலைவரை தவிர வேறு யாரும் நடத்த முடியாது. இப்படி ஒரு கூட்டம் எங்களுடைய தலைவரின் சொல்லுக்கேற்ப வரும் கூட்டம் வேறு யாருக்கும் கூடாது என்பதை கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறோம். ஸோ வெற்றிகரமாக நடைபெறும் இந்த மாநாட்டிற்கு வருகை புரியும் அனைவருக்கும் எங்களுடைய தலைவர் அழைப்புதலை கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி ட்விட்டரில் நேற்று கொடுத்திருக்கிறார். அனைவரும் வெற்றிகரம் வரும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இந்த குடிநீர் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் கடந்த முறை வந்து நம்ம என்னதான் அறிவுறுத்தி இருந்தாலும் முன்கூட்டி, அதாவது விடிய காலை ரெண்டு மணிக்கே வந்து விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டெலாம் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் ரெண்டு மணிக்கே வந்து இந்த க்ரௌட் ஆனது வந்து ஃபுல்லாகவே ஆக்குபை பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து தொடர்ந்து தொடர்ச்சியான மயக்கம் ஏற்பட்டு விழுந்தாங்க. டிஹைட்ரேட்டில் நிறைய பேர் விழுந்தாங்க. ஏன்னா மாநாடு நடைபெறுவது மாலை, அந்த பன்னிரெண்டு பதிமூணு மணி நேரம் வந்து உள்ளே அந்த பார்க்கணுன்றதுக்காக உட்காந்துருந்தாங்க.
அதில் பழைய
ஸோ அப்போ அவங்களுக்கான அந்த உணவு ஏற்பாடுகள் எந்த மாதிரி செய்யப்பட்டிருக்கு?
இல்லை ப போன தடவை என்னென்ன மாதிரியான இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த மாநாடோட ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் இடமும் மிகப்பெரியதாக போன தடவை விட அதிகமான இடத்துல இந்த மாதிரி ஒரு விசாலமாக செய்யப்பட்டிருக்கு. போதுமான குடிநீர்கள் கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் வைக்கப்படும். அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் கிட்ட எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இப்போ மருத்துவர்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. போன தடவை எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன இடத்துல நம்ம வந்து இதெல்லாம் நம்ம மாற்ற வேண்டும் என்ற நினைக்கிறோம். ஏன்னா போன தடவை முதல் மாநாடு, இப்படி ஒரு கூட்டம், இப்படி ஒரு அரங்கம், இப்படி ஒரு தலைவருக்கு இதுவரை கூடியதில்லை, முதல் மாநாடு. அதனால் அதில் கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இதில் அனைத்தும் சரி செய்யப்பட்டிருக்கு. மீண்டும் கண்டிப்பாக மக்களின் எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கிறது, மக்களின் நம்பிக்கையும் அதிகமாக இருக்கிறது. அதனால் அதுக்கு தக்கன பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
கடந்த மாநாடு வந்து
சார், இப்ப இந்த அண்ணா எம்ஜிஆர் படங்கள்லாம் வச்சு மாநாட்டு மேடையில் இது பண்ணியிருக்கீங்க. இது வந்து திமுக திமுக வந்து சீண்டும் வகையில வச்சிருக்காங்க.
இல்ல, யார் யாரையும் சீண்டல.
இது
பொதுவான தலைவர்கள் யார் யாரையும் சீண்ட போறதில்லை. பொதுவான தலைவர்கள், மக்களின் நம்பிக்கை பெற்ற தலைவர்கள். அவர்களை படத்தை பயன்படுத்துவது எந்த அதுல அதுல யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது, யாருக்கும் எந்த இலக்கும் கிடையாது. அவர்கள் கண்ட கண்டிப்பாக அந்த தலைவரை போற்றி பாதுகாக்க வேண்டியது தமிழக மக்களின் கடமை. அதுதான் செஞ்சிருக்கோம். பொதுவான தலைவர்கள் அவர்கள்.
இப்ப ஏற்கனவே முன்னாள் அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து அவரோடலாம் நீங்க ஒப்பிடக்கூடாது, அவர் அதிமுகவிற்கான தலைவர் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்க சூழல்ல நீங்க
இல்ல இல்ல அண்ணா அண்ணா எம்ஜிஆர் பொதுவான தலைவர்கள், அவர்களை தான் பயன்படுத்தியிருக்கிறோம். அதுல இன்னும் வேற எந்த இடையூறும் யாருக்கும் இல்லை.
அதே போல விஜயகாந்த் படங்களையும் அரசியல் ரீதியா பயன்படுத்தக்கூடாதுன்னு பிரேமலதா சொல்லியிருக்காங்க.
அது எங்கேயுமே நாங்க பயன்படுத்தலையே, அதுல எங்கேயுமே பயன்படுத்தலையே.
வெளியே பேனர் வச்சிருக்காங்களே சார், தொண்டர்கள் சிலர் வச்சிருக்காங்க.
இல்லை, அங்கே எங்கே எங்கேயும் பயன்படுத்தலை. அதுல யார் பயன்படுத்துறாங்க அதில் எங்க அஃபிஷியலாக எங்க நிர்வாகிகள் யாரும் பயன்படுத்தவில்லை.
இந்த கழிப்பிட வசதி வந்து இப்ப லட்சக்கணக்கில் வரவங்களுக்கு நானூறு கழிப்பிட வசதி தான் செஞ்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்லை, அதிகமாக இருக்கு, அதிகமாக இருக்கு ஒவ்வொரு இடங்களும்.
அது வந்து போதுமானதா சார்? இப்ப க- கடந்த முறை வந்து அந்த மாநாட்டில் வந்து குடிநீரே பத்தாம ப- நிறைய தொண்டர்கள் வந்து
இல்லை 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 போதுமானதாக இங்கேயும் இருக்கு. வெளியில அந்த பார்க்கிங் முன்னாடி முகப்பு இருக்குல்ல, அங்கேயே வந்து கழிப்பிடங்கள் போதுமான கழிப்பிடங்கள் செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பார்க்கிங்லேயும் கழிப்பிடங்கள் செய்யப்பட்டிருக்கு, ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ்க்கு எல்லாம் பண்ணிருக்கு. இங்கே மாநாடு அரங்கல் ரெண்டு சைட்லையுமே வெளியிலையும் போதுமான கழிப்பிடங்கள் வந்து மொபைல் டாய்லெட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம்.
சார், இந்த மாநாட்டின் மூலமா முக்கியமான ஏதாவது பிரகடனப்படுத்துறதுக்கான விஜய் அவர்கள் பிரகடனப்படுத்துறதுக்காக மிகப்பெரிய அறிவிப்பு,
அது கண்டிப்பாக கண்டிப்பாக ரெண்டு நாள் கழிச்சு நீங்களே பார்ப்பீங்க. எங்களுடைய தலைவரின் உரையின் போது இல்லை மற்ற நீங்களே பார்ப்பீங்க. இப்போதைக்கு சிறப்பாக ஏற்பாடு நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்குது. வருகை புரிந்த அனைவருக்கும் கண்டிப்பாக நல்லபடியாக முடிச்சிருக்கோம்.
ஒருவேளை பிரச்சாரத்தை தென் மாவட்டங்கள்ல இருந்தா தொடங்குறாரா அந்த தேர்தலுக்கு?
இல்லை, போதும், முடிச்சுக்கலாம்.
இந்த காவல்துறையில இருந்து ஐம்பத்தி ஒரு கோரிக்கைகள்லாம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அதை எல்லாமே நிறைவேற்றிருந்தீங்களா?
இல்லை இல்லை அது எல்லாம் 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 எல்லா பதிலும் கொடுக்கப்பட்டு விட்டுச்சு. கண்டிப்பாக காவல்துறை முழு முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகிறோம். பெரும்பாலான மக்கள் இங்கே வந்து லட்சக்கணக்கான மக்கள் கூட போகிற இடம், முழு நம்பிக்கை கிடைக்கும் என்பதை நாங்கள் நம்பிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றிங்க. பார்க்கலாம் பார்க்கலாம்.
அண்ணாவும் எம்ஜிஆரும் பொது தலைவர்கள். அவங்க அண்ணா அதிமுகவினுடைய தலைவர், எம்ஜிஆர் வந்து அதிமுகவினுடைய தலைவர், நிறுவனர்.
இல்லை இல்லை அப்படி இல்லை
ஏன்னா அவங்கள பயன்படுத்துறது பொது தலைவரை பயன்படுத்துறாங்க.
இல்லை இல்லை பொதுவான மக்களின் நம்பிக்கை பெற்ற தலைவர்கள். அதனால அதில் பயன்படுத்துவதில் எந்த தவறும் இல்லை. அதில் யாரும் இதில் பயன்படுத்துவதில் எந்த தவறும் இல்லை என்றுதான் எங்களுடைய கருத்து. இது மக்களுடைய கருத்து. யாருக்கும் தனிப்பட்ட ஒரு தலைவராக யாரும் இல்லை.
இரண்டு கட்சிகளிலும் இருக்கக்கூடிய அண்ணா எம்ஜிஆர் உடைய கொள்கை ஆதரவாளர்களுடைய ஓட்டை கவர்வதற்காக தான் தவெக அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுகள்.
அதனால் இது போதும். அந்த மாதிரிலாம் எந்த இதுவும் கிடையாது. கண்டிப்பாக பொதுவான தலைவர்கள், அந்த பொதுவான தலைவர்களின் படத்தை பயன்படுத்துவதில் எந்த தவறும் கிடையாது என்பது எங்களுக்கு இல்லை, மக்கள் எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை தான் உண்டு.
இல்ல, பெரியார் அம்பேத்கர்,
அதனால் எந்த தவறும் இல்லை. இங்கே அம்பேத்கரின் படம் இருக்கிறது, பெரியாருடைய படம் இருக்கிறது.
ஏன்னா அவங்க.
எல்லா தலைவர்களும் மக்களின் நம்பிக்கை, மக்கள் மக்கள் விரும்பும் தலைவர்களின் படம் இருக்கிறது. அதனால் எந்த அதில் எந்த தவறும் இல்லை என்பதுதான் எங்களுடைய மக்களுடைய பொதுமக்களுடைய எல்லாருடைய கருத்தாக இருக்குது.